எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை இன்று 7/1/2026. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. திதி சதுர்த்தி காலை 11:35 வரை, பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் மக நட்சத்திரம் மாலை 4:38 வரை, பின்பு பூர நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் காலை 11:35 வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் உத்ராட நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான். தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இப்ப ஜோதிட குறிப்புல பாத்தீங்கன்னா தை மாத பலன்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே, ரிஷப ராசியில பிறந்தவங்க இந்த மாதம் மேக்சிமம் நீண்ட தூரம் பயணத்தை செய்வாங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் அதிகம் உண்டு. இவங்களுக்கு அவங்களோட அப்பாவோட சப்போர்ட், அன்பு, ஆதரவு எல்லாமே கிடைக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அரசாங்க வழியில நல்ல நன்மைகள் உண்டு ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி பூமி மனை யோகம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார நல்ல ஒற்றுமை வாய்ப்புகள் ஏற்படும் இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு தை மாதத்துல இது. இப்ப இதுல பிறந்தவங்களோட குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்க நபர்கள் யார் வேணாலும் மத்தவங்களுக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு அருள் வாக்கு வரும், அந்த மாதிரி அமைப்புலேயே இருப்பாங்க.
வாகனத்துல வந்து பாத்தீங்கன்னா கவனமாக செல்ல வேண்டும். எங்க போனாலும் வாகனத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களோட ஆசைகள் வந்து கண்டிப்பா நிறைவேறும். நல்ல வருமானம் வரும். கௌரவம், அதிகாரம் எல்லாமே குடும்பம். இவங்களுக்கு வந்து மூத்த சகோதரனால் வந்து பலவிதமான நன்மைகள் வந்து கிடைக்கும், லாபங்கள் வந்து வரும். ஆரம்ப கல்வியில படிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக இருப்பார்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து இவங்களுக்கு உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக நடக்கும். ரிஷபராசியில ஒரு நபர் பிறந்திருந்து அவங்களுக்கு தம்பியோ தங்கச்சிக்கோ திருமணம் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு இந்த தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வரன் அமையும். அதே மாதிரி அவங்க வந்து குழந்தைங்க மேல ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ரிஷபராசியில பிறந்தவங்க ஆணா இருந்தா அவங்க மனைவி வந்து நல்ல தெய்வ பக்தியா இருப்பாங்க, தெய்வத்துக்கு நோக்கி போவாங்க. பெண்ணா இருந்தா கணவருக்கு வந்து தெய்வ பக்தி அதிகமாக வரும். ஓகேங்களா? ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி ரிஷபராசியில பிறந்த அம்மா அப்படி தாய், அவங்களோட தாய்க்கு வந்து எப்படி இருக்கும்னா அவங்களோட உடல்நலம் வந்து கொஞ்சம் மேன்மையாக இருக்கும். அப்பா அம்மா ரெண்டு பேரும் நல்லா அந்யோன்யமாக வாழ்வாங்க. இவங்களோட தாய் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுல கவனமா இருக்கணும். அந்த தை மாசத்துல அக்கம் பக்கத்துல பேசும்போது வம்பு வழக்குகள் வந்து ஏற்பட்டுரும், வார்த்தைகளை வந்து தவற விட்டுருவார்கள். ரிஷபராசியில பிறந்தவங்க அவங்களோட அம்மாவுக்கு தான் இந்த பலன். ஓகேங்களா? அப்ப அவங்க இந்த ஒரு மாதம் வந்து கவனமாக பேச வேண்டும் பேச்சுல பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி அம்மாக்கும் குழந்தைகளுக்கும் கருத்து வேறுபாடு வந்து வரும். இவங்க அம்மா வந்து யாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. எப்ப என்ன மாதிரி செயல்கள் செயல்படுவாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி இவங்களுக்கு குழந்தை வாய்ப்பு, இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. அரசு வழியில வந்து நன்மைகள் வந்து நடக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைகள் வந்து தாத்தா பாட்டி மூலம் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு. ரிஷபராசியில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த தை மாதம் வந்து நிச்சயமாக வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணீங்கன்னா வேலை கன்ஃபார்ம் உறுதியாகும். எங்கேயாச்சும் நீங்க இன்டர்வியூ போய் ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் தகவலே வரலன்னா விநாயகரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சார் நீங்க ஒரு இன்டர்வியூ இனிமேல் தான் போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை போறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்க விநாயகர் கோயில் வந்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு போங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். திருமணம், ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வந்து திருமணம் கண்டிப்பா கை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் வந்து திருமணம் வந்து சீக்கிரத்திலே நடந்துடும். இந்த தை மாதத்துல அதுக்கான ஒரு வழிவகை வந்து கண்டிப்பா கிடைக்கும். ரிஷபராசியில பிறந்த தந்தை அவங்களோட அப்பாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் அனைத்துமே இந்த தை மாதத்துல வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயலும் அவங்க அப்பா வந்து கவனமா செஞ்சாதான் வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுல கொஞ்சம் கவனம் வேண்டும். ரிஷபராசியில பிறந்தவங்களோட தந்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும். ரிஷபராசியில பிறந்தவங்க தொழில் செய்யறாங்க அப்படின்னா இந்த தொழில வந்து ஒரு தடையோ ஒரு தாமதமோ ஏற்படும். ஸோ அப்போ வந்து தொழிலை வந்து நீங்க அகலக்கால் படுத்தக்கூடாது. அதாவது வந்து இன்னொரு கிளைகளை ஆரம்பிக்கிறோம், கடையை விரிவாக்கம் பண்றோம் அப்படிங்கிறது வந்து தை மாசம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்போ உங்களோட சுய ஜாதகம் நல்லா இருந்தா நீங்க கண்டிப்பா பண்ணலாம். அது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஜோசியரை பார்த்துக்கிட்டு நீங்க செய்யலாம் அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி குறுக்கு வழியில நீங்க அதிகமா முயற்சி செய்வீங்க, அதுல வந்து நன்மைகள் வந்து நடக்கும். இப்போ வந்து ஒரு கடை ஓப்பன் பண்றோம், அதுக்கு வந்து அப்ரூவல் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து மூத்த சகோதர சகோதரி இருந்தால் அவங்களால கண்டிப்பாக லாபம் உண்டு. இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த ரிஷபராசியில பிறந்த கணவன் மனைவிக்கு எப்படி சார் இருக்குன்னா நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க, நல்ல அந்யோன்யமாக இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தங்க நீண்ட தூரம் பயணம் வந்து மேற்கொள்வாங்க, அல்லது இரண்டு பேருமே வந்து சேர்ந்து போறதுக்கூடிய அமைப்பு வந்து வரும். ஆன்மீக பயணமாக இருக்கலாம், சுற்றுலா பயணமாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் வந்து உண்டு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஆதாயம் அனுகூலம் எல்லாமே அவங்களுக்கு ரிஷபராசியில பிறந்த அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் ஏற்படும் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும். மாணவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களுக்கு வந்து நல்லா சிறப்பா இருக்கும். அதாவது வந்து 5வது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பு வந்து உண்டு. 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த மார்க்கு தடை ஏற்படும் தை மாசத்துல. ஓகேங்களா? ஏதாவது ஒரு எக்ஸாம் எதுவும் வைக்கிறாங்கன்னா அதுல வந்து மார்க் கொஞ்சம் கம்மியா வரும், அல்லது வந்து எக்ஸாம் எழுத போக முடியாத சூழ்நிலைகள் வந்து வரும். ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ டிகிரி படிக்கிறாங்க, யூஜி பிஜி டிகிரி படிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் வந்து உண்டு தை மாதத்துல. பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தை மாதம் வந்து நல்ல அமைப்புகள் வந்து உண்டு. போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு வந்து நல்ல அமைப்புகள் வந்து உண்டு. ரிஷபராசிக்கு தை மாதத்துக்கு உண்டான பலன்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்குறோம். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம ராஜநிலை அதிர்ஷ்ட எண்ணை வந்து இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? மணிக்கட்டில் எழுதும் போது உங்களோட கோரிக்கை என்ன? திருமணம் நடக்க வேண்டும்னா திருமணம் எனக்கு ஆக வேண்டும், குழந்தை பாக்கியம் வேணும்னா எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், வீடு வாங்க வேண்டும்னா வீடு எனக்கு வாங்க வேண்டும், இடம் வாங்கணும், இது மாதிரி வேலை வாய்ப்பு வேணும்னா எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை வேணும்னா அரசாங்க வேலை, வெளிநாட்டுக்கு வேலைன்னா வெளிநாட்டு, உங்களுக்கு என்ன தேவையோ அதை தொடர்ந்து அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அதை தான் நீங்க நினைச்சுக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு கோரிக்கை, நாளைக்கு ஒரு கோரிக்கை, அடுத்த நாள் ஒரு கோரிக்கைன்னா கண்டிப்பா செயல்படாது. இப்ப திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடந்து முடிக்கிற வரைக்கும் நீங்க வந்து திருமணம் நடக்க வேண்டும் எண்ணணும். ஒவ்வொரு நாளைக்கும் எண்கள் வந்து மாறுபடும். ஓகேங்களா? இப்ப மேசராசின்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நம்பர் இருக்கும், நாளைக்கு ஒரு நம்பர் இருக்கும், நம்பர்கள் மாறும். ஆனா உங்களோட எண்ணங்கள் வந்து மாறக்கூடாது. அந்த காரியம் வெற்றி அடைகிற வரைக்கும் நீங்க மணிக்கட்டில் வந்து எழுதிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கோரிக்கை வந்து பிரபஞ்சத்தோட அருளால் வந்து நிறைவேற்றப்படும், நியாயமான கோரிக்கையா இருக்கும் பட்சத்தில். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68.
கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. இது இன்னைக்கு உண்டான நம்பர் தான். காலையில ஏஞ்சிட்டு நீங்க குளிச்சுட்டு எழுதுனா ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கெல்லாம் டைமிங் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஜாதகப்படி உங்களுக்கான அதிர்ஷ்டமான டைம் வந்து குறிச்சு கொடுக்கப்படும், குரு காணிக்கையோட தான். ஓகேங்களா? இந்த வீடியோ முழுமையா பார்த்து உங்களோட ராசிக்கு உண்டான நம்பரை வந்து முழு நம்பிக்கையோடு எழுதி வெற்றி பெற அடியேன்னு பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்த்துக்கள் சொல்லி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.